வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/08/2025 இன்றைய நாள் வியாழக்கிழமை. கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு நாள். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார பலன்களில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கிரகங்களுடைய டிரான்சிட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு மாதிரியான கிரகங்கள் டிரான்சிட் ஆகும். அதில் வந்து ராகு கேதுடைய டிரான்சிட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய டிரான்சிட், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய டிரான்சிட் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலே வரணும், அதாவது உங்களுக்கு சொத்து பணம் காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோச்சார கிரகங்களுடைய நகர்வுகள் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து இந்த கோச்சார கிரகங்களை மிக நேர்த்தியாக எடுத்து கொண்டு வர காரணம் என்னென்னா, இது வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பேசுபொருளாக உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு. ராசியான நிறம் வந்து பச்சை, அடர் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். உறவுகள், அதாவது உறவுகள் வந்து உங்களுக்கு அனுசரித்து போகிறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வசதிகள் மேம்படுத்தி கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அனுகூலங்களுக்கு நிறைந்த கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு விடயம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் பச்சை. அதே மாதிரி உங்களுக்கு 8 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் அடர் நீலம். சரிங்களா? தேவைகள் நிறைவேற்றும் நாளாகும், தேடுதல் உருவாக்கும் நாளாகும், அதே மாதிரி தேடுதல்கள் உண்டான நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. பேச்சுக்கள் அனுபவம் கேட்கக்கூடிய அனுபவம் அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ஆதரவோடு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உற்றார்களினுடைய ஆதரவு இருக்கும். அதே குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி காரியங்களில் கவனமாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும், உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மனசில் நிறைய ஆர்வங்கள் இருக்கிறதுக்கும், பேச்சுக்கள் அனுபவம் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாளில் நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக, சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா அடர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 வந்து நமக்கு 7, அதுபோக 8, இந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 7 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு திசை வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி சில விஷயங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு மேம்பாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியான மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வெளி நபர்களால் உதவி உங்களுக்கு ஆதாயகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒத்துழைப்போடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து வந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுறதுக்கும் அதிகமாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறைந்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. புதிய நபர்களுடைய வருகை, புதிய நபர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? செலவுகள் ஏற்படும் நாளாகும், குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அனுபவங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் சில புதிய உத்திகளை கையாளுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே வந்து அனுசரித்து செல்லக்கூடிய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும், உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் நிகழும் நாளாகவும், அமைதியான சூழ்நிலை நிலவும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியான நிறம் உங்களுக்கு சாம்பல் நிறம். அதே மாதிரி 6 + 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தான். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. கிழக்கு உங்களுக்கு வந்து ராசியான நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம், இளம் சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுடைய வந்து விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து எதிர்பாராத முடிவுகள் எட்ட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு குறைத்து உணவில் சில சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உணவு ரீதியான உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்ற நாளில் அதை கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி விவேகத்துடன் செயல்படுங்கள். சிந்தனைகள் மேம்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுடைய கொஞ்சம் அனுசரித்து செல்கிறதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சில பணிகளில் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சிம்ம ராசிங்கிறதுனால நம்ம சொல்கிறோம், உங்களுக்கு சூரிய பகவானுடைய வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு சிவனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இதை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கன்னிராசி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடர் மஞ்சள். அடர் மஞ்சள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி கவலைகள் குறையும் நாளாகவும், அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும், விரயம் ஒரு சின்ன விரயங்கள் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண உதவிகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான பிரபலங்களின் அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகும், ஒரு முழுமையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தாருடைய உற்றாருடைய அனுசரித்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நிம்மதியான ஒரு லைஃப்பை நீங்கள் தேடி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் அடர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 8 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான ராசியான நிறமே வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம் தான். இந்த மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. சரிங்களா? துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் உங்களுக்கும் அடர் மஞ்சள் தான், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடர் மஞ்சள். அதே மாதிரி மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், புதுமையான ஒரு நாளாகவும், மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாகவும் இருக்குது. உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மதிப்பும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் செலவுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி பாருங்கள், கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான நீங்கள் உங்களுடைய சமூகத்துக்கு மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கிறதுக்கும், அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலும் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாட்களையும் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், மேன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ட்ராபேக்காக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து அடர் மஞ்சள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நிறம் இது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வடகிழக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? அதே மாதிரி பிரச்சனைகள் நீங்கும் நாளாகும். அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தொழில் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அது இன்றைய நாளில் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வந்து நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுலேயும் ஆர்வம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிக சிறப்பான விஷயங்கள், அதாவது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருட்களை வாங்கவும் அதை நீங்கள் விற்கவும் ஒரு அருமையான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது. அதை நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப நாள் நான் நினச்சிட்டு இருந்தேங்க, இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு இது வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ஒரு அடித்தளம் கூட இருக்கும் இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான விஷயங்களை இன்றைய நாள் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை தான் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது விருச்சகத்துக்கு. நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்து தனுசு. தனுசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு. சரிங்களா? கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அலைச்சல்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படும் பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திட்டமிட்ட காரியங்களை பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கையிருப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டாக இருக்கும். பொறுமை காக்க பொதுவாக வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் பொறுமை காக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் பொறுமையோடு நீங்கள் செய்யலை அப்படின்னா நீங்கள் எதை திட்டமிட்டு வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் குலாப்ஸ் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளில். சரிங்களா? அதே மாதிரி மற்றவர்களை நம்பி நீங்கள் இந்த விஷயத்தை எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அது இன்றைய நாளில் உங்களுக்கு அது சிறப்பு இல்லை. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியில் செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும் நீங்கள் செய்யுங்க. இன்னொருத்தர்கள் மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்க. அது இன்றைய நாளில் உங்களுக்கு அது சிறப்பை தராது. சரிங்களா? தெளிவாக சொல்லியாச்சு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, வடமேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அதே மாதிரி 7 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து வடமேற்குங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக திசையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகவும் நன்மை பயக்கும் நாளாகவும் ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாக இருக்குது. புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பணியில் கொஞ்சம் பணிச்சுமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து உடன் பிறந்தவர்களுடைய நட்புகள் இணக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் பேர் புதிய விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த பணிகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். அதே மாதிரி ஆலோசனைகள் கிடைக்கும். சரிங்களா? நிறைய ஒரு விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கிறதுக்கு பெரிய மனிதருடைய ஆலோசனை கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிர் மஞ்சள். சரிங்களா? மஞ்சள் நிறமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிர் மஞ்சள் இன்னும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து 4 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து வடமேற்கு தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு திசையாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? சரிங்களா? அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் சூட்சங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் நன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கவனமாக பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய அணுகுமுறைகளில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முன்னேற்றத்தில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூட்சமங்களை அறிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி எண்ணிய காரியத்தில் நீங்கள் வந்து கணக்கச்சிதமாக நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப முக்கியம். இன்றைய நாள் கொஞ்சம் அவசரப்பட்டு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்த்துருங்க. இன்றைக்கி ரொம்ப அது உங்களுக்கு மிகப்பெரிய ட்ராபேக்காக வந்து முடியறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு பச்சை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு திசை தான் உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியான நிறம் வந்து வெள்ளை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி ஆதாயகரமான நாளாகும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் இன்றைய நாளில் வந்து. அதே மாதிரி பணி சுமைகளும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நுட்பங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பிரபலமானவர்களின் தொடர்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளுடைய ஆதாயம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எண்ணிய காரியங்கள் ஈடேறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது இன்றைய நாளில். அதே மாதிரி நிர்வாகம் சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிங்கன்னா இன்னும் கூட மேன்மையான பலன்களை நீங்கள் அடையிறதுக்கு நிறைய நாள் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? உங்களுக்கு வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 5 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.